நிம்மதியா தூங்குறது தான் ரியல் பணக்காரன் கண்ணா. ஏன் சொல்லறேன்னு பாட்டி சொல்வதை கேளுங்கள். எல்லாரும் என்கிட்ட வந்து பாட்டி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு கேக்குறாங்க. நான் அவங்க கிட்ட திருப்பி கேட்பேன், உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுனா என்னப்பா? கை நிறைய காசு வச்சுக்கிறதா, இல்ல இந்த ஊர்ல பெரிய பேர் வாங்குறதா? கண்ணா, ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கோ கண்ணா. மரத்துல ஒரு கிளை இருக்கும்ல, காற்று எவ்வளவு வந்தாலும் அது யாரையும் நம்பாது, தானாக தான் தாங்கிக்கிட்டு நிக்கும். ஆனா பூவா இருந்தா காற்றோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ரொம்ப சின்ன காற்றுல கூட கீழே விழுந்துடும்.
அது போலதா காசு இருந்தா சக்தி வரும், நிமிர்ந்து நிற்கிற தைரியமும் வரும்.
ஆனா பாசம் இல்லனா நம்ம வாழ்க்கை அந்த பூ மாதிரி எளிதாக அசந்து தள்ளி போயிடும்.
உன்கிட்ட பணம் இருந்தா உன்னை சுத்தி 10 பேர் கை கட்டி நிப்பான். ஆனா அது பாசம் கிடையாது ராசா, அதுக்கு பேரு வெறும் பவர். ஆனா உன் பாக்கெட்ல ஒரு ரூபா கூட இல்லாதப்போ
நான் இருக்கேன்டா மச்சான்னு ஒருத்தன் தோள் மேல கை போடுவான் பாரு, அதுதான்டா உண்மையான சொத்து.
இங்க எவ்வளவு சம்பாதிச்சோங்கிறது முக்கியம் இல்ல. ராத்திரி படுத்தா மனசாட்சி உறுத்தாம எவன் நிம்மதியா தூங்குறானோ அவன் தான் உலகத்திலேயே பெரிய பணக்காரன். வாழ்க்கைங்கிறது ஒரு பரமபதம் விளையாட்டு மாதிரி. விழுந்தா துவண்டு போகாத, முதல்ல மனுஷனா வாழ கத்துக்கோ, வெற்றி தானா உன்னை தேடி வரும். இந்த பாட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.